சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி ஏடிஎம் கார்டு வைத்துள்ளவர்களுக்கு மிக மிக முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. இதுல என்னென்ன அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன என்பதை பற்றி தான் நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தற்போதைய காலகட்டத்தில் இந்தியாவில் பெரும்பாலான மக்கள் அனைவருமே சொந்தமாக தங்களின் பெயரில் வங்கி கணக்கு வைத்துள்ளனர். வங்கி தொடர்ச்சியாக மக்களுக்கு பல்வேறு விதமான புதிய வசதிகளை ஏற்படுத்தி வருகிறது. அந்த வகையில் மக்கள் எளிமையாக பண பரிவர்த்தனை மேற்கொள்வதற்காக வங்கிகளில் கொடுக்கப்படுவதுதான் ஏடிஎம் கார்டுகள். ஏடிஎம் கார்டுகள் மக்களின் பண பரிவர்த்தனை செயல்பாடுகளை எளிமையாக்குகிறது. இதன் மூலமாக மக்கள் வங்கிக்கு அலைவதை தவிர்க்கலாம். ஏடிஎம் கார்டுகளை பயன்படுத்தி பொதுமக்கள் ஏடிஎம்களில் இருபத்தி நான்கு மணி நேரமும் பணம் பெற முடியும். இந்நிலையில் ஏடிஎம் கார்டு வழங்கப்பட்டவுடன் வாடிக்கையாளர்களுக்கு விபத்து காப்பீடு அல்லது ஆயுள் காப்பீடு வசதியும் கிடைக்கும் என்பது பலருக்கும் தெரிவதில்லை. உங்களிடம் உள்ள அட்டையின் மூலம் காப்பீடு தீர்மானிக்கப்படுகிறது. கிளாசிக் ஏடிஎம் கார்டு பயன்படுத்துவோருக்கு ரூபாய் ஒரு லட்சம் இன்சூரன்ஸ், பிளாட்டினம் ஏடிஎம் கார்டு வைத்திருப்பவர்களுக்கு ரூபாய் இரண்டு லட்சம் இன்சூரன்ஸ், விசா கார்டு வைத்திருப்பவர்களுக்கு ரூபாய் ஒன்றரை லட்சம் முதல் இரண்டு லட்சம் வரை காப்பீடு தொகையை பெறலாம். மாஸ்டர் கார்டு வைத்திருப்பவர்கள் ரூபாய் ஐம்பதாயிரம் வரை காப்பீடு செய்யலாம். மோடி அரசு ஆட்சிக்கு வந்ததும் அனைவருக்கும் வங்கி கணக்கு வேண்டும் என்ற நோக்கத்தில் பிரதமர் ஜன்தன் திட்டத்தை தொடங்கினார். இந்த அட்டை வைத்திருப்பவர்கள் அனைவருக்கும் இலவச காப்பீடு கிடைக்கும். இதன் மூலம் ரூபாய் ஒன்றரை லட்சம் முதல் இரண்டு லட்சம் ரூபாய் வரை காப்பீடு வசதி பெறலாம். விபத்தால் ஏதேனும் ஊனம் ஏற்பட்டால் ரூபாய் ஐம்பதாயிரம் முதல் ஒரு லட்சம் வரை இழப்பீடு கிடைக்கும். மரணம் ஏற்பட்டால் குடும்பத்திற்கு ரூபாய் ஒரு லட்சம் முதல் இரண்டு லட்சம் வரை இழப்பீடு வழங்கப்படும். டெபிட் கார்டு வைத்திருப்பவர்கள் இறந்துவிட்டால் காப்பீடு செய்யப்பட்ட தொகை நாமினிக்கு வழங்கப்படும். சம்பந்தப்பட்ட வங்கிக்கு சென்று விண்ணப்பிக்கலாம். அங்கு இறப்பு சான்றிதழ், வங்கியில் எடுக்கப்பட்ட விண்ணப்ப படிவம், எஃப்ஐஆர் நகல், சார்பு சான்றிதழ் போன்ற ஆவணங்கள் தேவைப்படும். ஆனால் ஏடிஎம் கார்டு இருந்தால் மட்டும் போதாது. அதனை நாற்பத்தைந்து நாட்களுக்கு ஒரு முறையாவது பயன்படுத்த வேண்டும். இல்லையெனில் இந்த காப்பீடு வசதி பொருந்தாது. ஏடிஎம் கார்டு வைத்திருப்பவர்கள் ஏடிஎம் பலன்கள் குறித்து சம்பந்தப்பட்ட வங்கி அதிகாரிகளை தொடர்பு கொள்ளுமாறு அதிகாரிகள் பரிந்துரைக்கின்றனர்.